கால் பண்றாங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 12 வண்டிகள். முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பேராபுரணி நீவி கௌதம் மரக்காவலசை KSU Paris Khan அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கட்டுமாவடி MMA Haira Nachiyar Kasi Marakkayar அவர்களுடைய மாடு. கௌதமே வரிசையா வண்டி கிடக்கானே, மாடு பிடிச்சாங்க, கவனமா வாங்க. யாரும் மாடு பிடிக்காதீங்க, மாடு பிடிக்காதீங்க.
முதலாவதாக கிளாரவயல் முத்து நைனா தேவர் ரோலக்ஸ் பாண்டி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பேராவூரணி. கார் பைய போங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, முன்னாடி வாங்க, பைக் இங்க வாங்க. முதலாவதாக கிளாரவயல் முத்து நைனா சிறு கடவாக்கோட்டை. போட்டு வாப்பல வண்டி. பைக் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்து கேட்டுக்கிட்டு பந்தயம் மாட்டு போங்க, முன்னாடி வாங்க. இரண்டாவதாக மரக்கா வலசை KSU Paris Khan Peravurani நீவி கௌதம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கோவை மாவட்டம் மருதமலை முருகன் துணை KCR Ravi Konar நினைவாக. நான்காவதாக பொன் வேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam Thiru Kadabakottai Selvam Thevar அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 12 வண்டிகள் வருதுனே. முதலாவதாக கிளாரவயல் முத்து நைனா திரு கடவாக்கோட்டை ரோலக்ஸ் பாண்டி பெருமாள் தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட காவலசை KSU Paris Khan அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam Thiru Kadabakottai Selvam Thevar அவர்களுடைய மாடு. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கோவை மாவட்டம் மருதமலை முருகன் கோவை KCR Ravi Konar நினைவாக. பாலம் கவனம், பாலம் கவனம், கார் ரிலீஸா போங்க. வீடியோ அட்வான்ஸ் நல்லா வச்சு எடுத்துக்கிறீங்க. மாட்டுகளுக்கு இடையூறு கொடுக்காதீங்க, நல்லா தள்ளி வச்சு எடுத்துக்கிறீங்க. தற்பொழுது ஐந்தாவதாக Poyyatha Nallur SVK real Altaf Amburani பழைய மாங்குடி காத்தையனார் கணேசன் நினைவாக. ஆறாவதாக கோவை மாவட்டம் மருதமலை முருகன் KCR Ravi Konar நினைவாக. ஏழாவதாக பொய்யாத நல்லூர். எட்டாவதாக பட்டாங்காடு. ஒன்பதாவதாக வட்டானம்.
வாங்க வாங்க வந்துருங்க.
பசுகிழக்கு கவனம், பசுகிழக்கு கவனம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 12 வண்டிகள் வருதுன்னு. கார் கிடக்கு கவனம், மாடு பிரிக்காது யாருன்னு கவனமாவாங்க. தற்பொழுது முதலாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam Thiru Kadabakottai Selvam Thevar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரளிங்கம் வீரராகவபுரம் கரண்.
இரண்டாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி பார்க்கமங்கலம் மகி. மூன்றாவதாக கிளாரவயல் முத்து நைனா வெட்டிவயல் ஈழகாளியம்மன் திரு கடவாக்கோட்டை பெருமாள் தேவர் ரோலக்ஸ் பாண்டி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் ஹரி. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா வேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கிளாரவயல் முத்து நைனா வெட்டிவயல் ஈழக்காளியம்மன் கடவாக்கோட்டை பெருமாள் தேவர் ரோலக்ஸ் பாண்டி அவர்களுடைய 12 வண்டிகள் ஏற்றவயல் அரளிக்கமா கொட்டகுடி பசுபதியா மரக்காவலசை அருணா மாவடுகுறிச்சி கௌதமியா கோவில் தாலுகா பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி பார்க்கமங்கலம். மூன்றாவதாக காரவயல் முத்து நைனா கடவாக்கோட்டை பெருமாள் தேவர் ரோலக்ஸ் பாண்டி. தற்பொழுது மூன்றாவதாக செய்யாதநல்லூர் SPK real அல்தார் அம்பராணி பழைய மாங்குடி காக்கையனார் கணேசன் நினைவாக. நான்காவதாக கிளாரவயல் கடவாக்கோட்டை, ஐந்தாவதாக மரக்காவலசை, ஆறாவதாக சேவை மாவட்டம் கவுண்டம்பாளையம்.
12 வண்டிகள். அன்னை பைக்கும் தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. முன்னாடி வந்துருங்க, பைக்கு வீடியோ எடுக்க விடுங்க. பாவம், அவங்களுக்கு இடையூறு இல்லாம முன்னாடி தள்ளி வந்து நல்லா பாத்துக்கிட்டு வாங்கல. பெரிய ரோடு, அவங்க 4 பேரை விட்டுருங்க. அவங்க வாட்டி அவங்களுக்கு இடையூறு. மீண்டும் முதலாவதாக எஸ்பி பட்டணம். எஸ்பி பட்டணமா பொன்பேசியா? கார்க்கமங்கலம் மகியா வீரராகவபுரம் கருணா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பொன் பேட்டி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மைய போட்டு வாங்க. அந்த கண்ணுக்குட்டி வேறையா உள்ள மாட்டிக்கிடுச்சு. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் அம்புராணி, நான்காவதாக கிளாரவையில் சிறு கடவா கோட்டை, ஐந்தாவதாக மரக்காவலசை.
அட மாடு விரட்டு குறைஞ்சி
இரண்டாவதாக பொன் வேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் SVK real Altaf Amburani பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. அரலிங்கனே பசுபதி என்ன மாடு வேணும். பசுபதி என்ன உனக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும். கவனம் கவனம் கவனம். போட்டு போட்டு கார் போட்டு மாப்பிள்ள மாடு மாடு அமுக்கு. முதலாவதாக பொன் வேட்டி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM சலா. வேட்டி நல்லா இருந்தா கலட்டி கொடுங்க, என் வண்டிக்கு தேவைப்படுது. மூன்றாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக பொய்யாத நல்லூர் SVK real Altaf அவர்களுடைய மாடு. நான்காவதாக மரக்காவலசை KSU பாரிஸ்தான் பேராவூரணி நீதி கௌதம் அப்துல்லா அவர்களுடைய மாடு. அதாவது கொடி வந்து அந்த கம்மாக்கரை நமக்கு கொஞ்சம் முன்னாடியே திருப்பிக்கிறணும் மாப்பிள்ள, டிரைவர் மாப்பிள்ள கவனமா இருந்துக்கிறங்க.
நேரா நேரா
ஓகே. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா இமய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
வீட்டுக்கு வந்தையா வரல?
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட SP Pattanam SMM Ravi SRN co SPM Kalam. SP பட்டணமா பொன்பேத்தியா, கொட்டகுடி பசுபதியா, ஏந்தவயல் அரளிங்கமா, பச்சைத்துண்டு கரணா, காக்கமங்கலம் மகியா.
ஆடு வந்து குடியிருப்பு ஒரு
மீண்டும் முதலாவதாக எஸ்பி பட்டணம், இரண்டாவதாக பொன்பேத்தி, மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் அம்புராணி, நான்காவதாக மரக்காவலசை பேராபுரணி, ஐந்தாவதாக கிளாரவயல் கடவாக்கோட்டை ரோலக்ஸ் பாண்டி.
இல்ல வாடியா இருக்கணும். அடிக்க நிற்காமல
கொடிக்கு 1501.
பைக்கு வேணாம்.
ஏந்தவயல் அரளிங்கமா, கொட்டகுடி பசுபதியா, திருக்கலைக்காடு ராஜமாணிக்கமா, மரக்காவலசை அருணா, மாவடுகுறிச்சி கௌதமா. எங்க பார்ப்போம்? அந்த கிளம்பி வந்துருச்சு அந்த பசுமாடு குளுக்க. ரைட், இங்கே அப்படியே உரம் கட்டிட்டு பாடிக்கிங்க. அந்த மாடெல்லாம் போயிட்டு அப்புறம் திருப்பிக்கிடுவோம். பச்சை கொடியில வரிசை கட்டியே போகணும். வீடியோ கவனமா எடுங்க. பச்சை கொடி யாருன்னு நிக்கட்டு நிக்கட்டு, அந்த மாடெல்லாம் போகட்டும், அவசரப்படாது. பைக்கு நம்ம கமிட்டி சொல்லிட்டு மாப்பிள்ள வேற யாரும் இல்ல.
வந்து வந்து திரும்புங்க.
போயிட்டு சேஃப்டியாக அவங்க கிராஸ் ஆயிருங்க.
செல்வம் தேவர் அவர்களுடைய மாடு. பொன்பேத்தி மூன்றாவதாக பொய்யாத 3 மாடுக்கு பின்னாடி பைக்கு நல்லா இருக்கா? நாலாவது மாடு எப்படி வந்து மாட்டை பார்க்கலாம்? இதெல்லாம் முறையாது. முன்னாடி வந்து நல்லா பார்த்துக்கிட்டு போவேன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு இது கொடுத்தாச்சு. கண்ணனூர் லாரிகளுக்கு கவனம் பசுமையினை மாட்ட SRN கோ SPM சலாம் அவர்களுடைய மாடு. சிறுகடவாகோட்டை செல்வம் தேவர் இணைந்து இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. பைய போயிட்டு மூன்றாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக பொய்யாத நல்லூர் SPK வீரர். மூணு மாடு பின்னாடி பைக்க மறிக்க யாரா இருந்தாலும் விடாதீங்க. அந்த மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் எல்லாத்தையும் மறிக்க. கார் போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு கூட வருது. அண்ணே அண்ணே பைக் அண்ணே பைக் அண்ணே வாங்க. காரு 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 கவனம். முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவது
ஒரு தோட்டத்துல ரோசா பூ மாந்தனுக்கு ரவுண்டுங்க ரவுண்டுங்க ப்ரோ. ஏய் சேர்த்துருங்க சேர்த்துருங்க, மூணாவது ஆக்கியா. ஓ அங்கே அண்ணே.
2001 குத்துவிளக்கு 1 காத்திருக்கிற மாடு. இரண்டாவதாக அம்புராணி பெரியமாங்குடி சாத்திரியானார் கணேசன் நினைவாக பொய்யாத நல்லூர் SPK real Altaf. மூன்றாவதாக கிளாரவயல் முத்து நைனா வெட்டிவயல் கீழக்காளி. பாலத்தை தாண்டி அப்படி லெப்ட்ல பைய ஓரமா போட்டு போட்டு நீங்க போங்க. நம்ம கார் போட்டு குறைக்க வேண்டாம். கார் போட்டோம், கார் போட்டு, நம்ம கார் போட்டு. முதலாவதாக SP பட்டணம், இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் அம்புராணி, மூன்றாவதாக கிளாரவயல் சிறுகடவாகோட்டை, நான்காவதாக மரக்காவலசை பாலம். கவனம், தாறு கூட இருக்கு, வழுக்கும் கவனமா வாங்க. அப்படியே படிக்கிறீங்க போதும், அவங்க வந்துருவாங்க. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam Sri Kadavakottai Selvam Thevar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அருளிங்கம் வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக PR Rajamanickam Balakumaran.
மூன்றாவதாக கிளாரவயல் முத்து நைனா சிறுகடவாகோட்டை பெருமாள் தேவர் ரோலக்ஸ் பாண்டி.
இப்படி ரொம்ப அப்படியே
1-2 மாடு தனியா. முதமாடு எஸ்பி பட்டணம் கடவாக்கோட்டை, இரண்டாவதாக அம்பராணி பொய்யாதநல்லூர். பஸ் ஓரமா நிப்பாடிக்கங்க, உங்க ஒரு மாடு தான் வருது.
சும்மா ரைட்டில் ஆகும் மாதிரி ரைட்டில் வந்து அப்படியே. ஆ உனக்கு லெஃப்டில் போயிரு, உனக்கு லெஃப்ட்டில் பிடி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
வெளியே சாப்பிட்றீங்கள போமா. ஓடி ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா.
உனக்கு லெஃப்ட்
இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SRN SPM Salam.
Left எப்படியா புரியும்? சூப்பராக இருக்கு. அப்புறம் அது தெரியாதா?
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Poyyathanallur SP K A Riyal Althaf. Sarathi Thirukkalaikadu Rajamanickam Balakumaran. இரண்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN SPM Salam. Kadavakottai Selvam Sevar அவர்களுடைய மாடு. 1-2 மாடு தனியா. திருக்கலைக்காடு ராஜமாணிக்கமா எந்த வேலரலிங்கமா? Poyyathanallur SP K A Riyal Althaf. Ambarani பழைய மாங்குடி தாத்தையனார்.
இரண்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN co SPM Salam. அண்ணே மாடு வரட்டு, ரெண்டாவது மாட்டுக்கு யாரும் ரொம்ப உதவிகள் பண்ணிட வேண்டாம். அது நோக்கத்துக்கு விட்டுருங்க. நீங்க பைக்குகளை போட்டுக்கிட்டு எதுவும் பண்ணக்கூடாது. மூணாவது மாட்டுக்கார வந்து கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு வச்சுக்க கூடாது சொல்லிட்டேன். முதலாவதாக Poyyatha Nallur SP K A Riyal Althaf Amburani Pazhayamangudi Sathaiyanar. ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு SPR. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா லாரி கணக்கு கவனம் SP Pattanam SMM Rafi SRN co SPM Salam. அண்ணே லாரியை ஒதுக்குங்க. முன்னாடி போறவங்க கையை காட்டி லாரியை அமுக ஓரம் பண்ணி பாட்டிக்கங்க. நல்லா மாடு வருது. முதலாவதாக Poyyatha Nallur SP K A Riyal Althaf Amburani Pazhaya Mangudi Sathaiyanar Ganesan நினைவாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattanam SMM Rafi SRN co SPM Kalam Kadavakottai Selvam தேவரவர்களுடைய மாடு. முதல் மாடு Poyyatha Nallur SP K A Riyal Althaf Amburani Pazhaya Mangudi Sathaiyanar Ganesan நினைவாக. இரண்டாவதாக SP பட்டணம். ஓரமன் பாட்டுங்க லெப்ட்ல வாப்புல அப்படி இந்த போட்டுக்கிட்டே நிப்பாட்டுங்க. அப்படி நிப்பாட்டுங்க.